Welcome to Manjula life ஸ்டைலுங்க. இன்றைக்கி கோவிலில் செய்கிற மாரி நம்ம புளியோதரை செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு கால் கிலோ புளி எடுத்து வச்சுருக்கேங்க. இதை வந்து நீங்கள் சுடு தண்ணியில் போட்டு கரைச்சிக்கலாம். நான் கால் கிலோ இது ஒரு நாலு பேர்த்துக்கு செய்கிறேங்க. ஒரு பத்து வர வரமிளகாய் எடுத்து கிள்ளி வச்சுருக்கேங்க இந்தமாரி. இதெல்லாம் தாளிக்கிறதுக்கு வந்து நடக்கலை. இது ஒரு நூறு கிராம் நடக்கலைங்க. ரெண்டு ஸ்பூன் கடலப்பருப்பு, ரெண்டு கட்டி பூண்டு உளிச்சிருக்கேங்க. மஞ்சத்தூளுங்க. இது வந்து நம்ம பொடி செய்யறதுக்குங்க. கடலப்பருப்பு, ஜி கொத்தமல்லி, உளுந்து, வெந்தயம், கடுகு, மிளகு, தேவையான அளவு உப்பு. இதில் தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய்ங்க, பெருங்காயங்க. இதை நம்ம வந்து கட் பெருங்காயம் இதை நம்ம வந்து உடச்சி பொடி பண்ணிக்கலாங்க. தேவையான பொருட்கள் இதெல்லாமே கோவில் புளியோதரை சாதத்துக்கு தேவையான பொருட்கள்ங்க. சுடுதண்ணி வச்சுட்டேங்க. இப்போ நம்ம இதுக்குள்ளே போட்டு ஊற வச்சிடலாங்க. ஊறட்டுங்க. இப்போ சுடுதண்ணியில் போட்டு ஊற வச்சிட்டோம்னா நல்லா கரைக்கிறதுக்கு நல்லா வருங்க. இந்தமாரி ஊற வச்சுக்கோங்க. நம்ம பொடி பண்ணுறதுக்கு எல்லாம் வறுத்தரலாங்க. ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். கடலப்பருப்பு போட்டேங்க. இப்போ உளுந்து போட்டுக்கோங்க. கொஞ்சம் வறுத்து இப்போ வறுத்து நம்ம பொடி பண்ணிக்கலாங்க. வெந்தயம் போட்டுக்கலாங்க. கடுகு போட்டுக்கலாங்க. மல்லி போட்டுக்கலாங்க. மிளகு, இந்தமாரி வறுத்து செஞ்சிங்கன்னா கோயிலில் கொடுக்குற மாதிரி இருக்குங்க, நல்லாயிருக்கும். நம்ம கொ குழம்பு கொதித்து இறக்குறப்ப இந்த பொடியை போட்டுக்கலாம். ரொம்ப தீய விடாமல் கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்து எடுத்து சின்ன ஜாரில் நுணுக்கி விட்டு நல்லா பொடி பண்ணி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஆற வச்சிடலாங்க. ஆறுனோடனே நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணிடலாம். இப்போ இந்த கட்டி பெருங்காயத்தை நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்குவோங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா நுணுக்கிறதுக்கு நல்லா வரும். இப்போ பொரிஞ்சிச்சுங்க. இதை நம்ம பொடி பண்ணிக்கோ. அந்த வறுத்து வச்சுருக்க கடலப்பருப்பு இதோட இதையும் போட்டு பொடி பண்ணிக்கோங்க. ஓகே, இங்கே பாருங்கள். இப்போ இந்த பொடியெல்லாம் நம்ம நல்லா பொடி பண்ணிக்கிட்டோம். இந்த அளவு பொடி பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு பொடி பண்ணிக்கலாம். சுடுதண்ணியில் ஊற வச்சு இதை கரைச்சி இப்போ நான் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த மாரி நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. சரியா? வெந்தயமும் பெருங்காயத்தையும் நம்ம வறுத்துக்குவோம். இப்போ இதை வறுத்து பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். புளிக்குழம்பு கொஞ்சம் நல்லெண்ணெய் நிறையா ஊற்றலாங்க, அப்போ நல்லாயிருக்கும். நான் ஒரு நூற்றம்பது மில்லி ஊற்றிருக்கேங்க. நம்ம புளிக்குழம்பு தாளிச்சு விட போகிறோங்க. இப்போ நான் வந்து கடலப்பருப்பு ரெண்டு மூணு ரெண்டு ஸ்பூனுங்க. கொஞ்சம் கடலப்பருப்பு நிறைய போட்டிங்கன்னா கொஞ்சம் நம்ம மென்று சாப்பிடலாம் நல்லா இருக்குங்க. தீயை விடாமல் பொன்னிறமாக விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ பூண்டு பல் போட்டுடலாங்க. பூண்டு நிறைய சேர்த்திங்கன்னா நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம எவ்வளோ வேணுமோ சேர்த்திக்கலாம். இப்போ நான் வரமிளகா ஒரு பத்து மிளகாய் எடுத்து கிள்ளி வச்சுருக்கேங்க, போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க.
நான் வறுத்த நடக்கலையை பொட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இது ஒரு நூறு கிராமுங்க, இதை போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து நாம் இந்த புளி கரைச்சி வச்சோம் இல்லைங்களா, இதை நம்ம எடுத்து ஊற்றிடலாம். நான் ஊற்றிடுறேன். இப்போ இந்த புளி குழம்புக்கு தேவையான அளவு உப்பு நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நான் போட்டுக்கிறேங்க. இப்போ இது நல்லா கொதிக்க விடுவேங்க. நல்லா தண்ணி சுண்டி கொதிக்க கொதிச்சதுக்கப்புறம் நம்ம சாதம் வடித்து கலரிக்கலாம். வெந்தயமும் பெருங்காய பெருங்காயத்தையும் நம்ம வறுத்து பொடி பண்ணியிருக்கோங்க. இது ஒரு ஸ்பூனுங்க போட்டுக்கலாம். இது வந்து நல்லா கொதித்து மேலே எண்ணெய் வந்து அப்படி வரணுங்க. தண்ணியெல்லாம் சுண்டி மேலே எண்ணெய் தெளிஞ்சு வரணும். அப்போ தான் நம்ம வந்து சாப்பாடு கலந்தோம்னா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம இந்த அரைச்சி வச்ச பொடியை இது ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. பாருங்கள், குழம்பு நல்லா ரெடியாக பாருங்கள், நல்லா குழம்பு கொதிச்சு கொதி கொதி வந்துருச்சு. பாருங்கள், எண்ணெய் தெளிஞ்சு வருது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கணும். இப்போ நம்ம இந்த பருப்பெல்லாம் நுணுக்கி வச்சோம் இல்லைங்களா, அது ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம் இந்த பொடியை. இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாயிடுச்சுங்க. இப்போ நம்ம சாதம் உதிரி உதிரியாக வடிச்சுட்டு இப்போ நம்ம கலரிட்டு பார்ப்போங்க. இந்த இந்த அளவுக்கு நீங்கள் செஞ்சுக்குங்க. கோயிலில் செய்கிற அளவுக்கு இருக்குங்க. கோயில் புது புளியோதரை சாதம் செய்கிற இல்லைங்களா, அந்த மாரி இருக்கும். டேஸ்ட் நல்லா இருக்குங்க. பாருங்கள், சாப்பாடு வந்து நல்லா உதிரி உதிரியாக வடிச்சுக்கணும். நல்லா நான் கொட்டி ஆற வச்சுட்டேங்க. இப்படி பாருங்கள், இப்படி வடித்து எடுத்துக்கணுங்க. இப்போ நம்ம இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தேவையான அளவு மட்டும் ஊற்றி நம்ம கலரிக்குவோம்.
இப்போ நான் ஊற்றிட்டேங்க. இப்போ கலருவோங்க. ஒட்டுக்கா ஊற்றிட வேண்டாம், நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலரிக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ புளிப்பு தேவையோ அந்த அளவுக்கு. பாருங்கள், புளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாரி கலரிக்குங்க. எனக்கு இப்போ போதும். நீங்கள் வேணும்னா புளிப்பு வேணும்னா மறுபடியும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அதேமாரி இதை எடுத்து இதை எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிட்டோம்னா பத்து நாள் ஆனாலும் கெடாதுங்க. இதை நம்ம எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டோம். தண்ணி படாமல் ஸ்பூன் போட்டு எடுத்து எடுத்து நம்ம வேணுங்கிறப்ப சுடு சுடு சாதம் வடிச்சு விட்டு இதை ஒரு ஸ்பூன் போட்டு கலரிட்டோம்னா இது எத்தனை பத்து நாள் பாஞ்சு நாளைக்கு கூட வச்சுக்கலாங்க. இந்தமாரி பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், புளி சாதம் நல்லா ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, உது உதிரியா எப்படி இருக்கு பாருங்க. இந்தமாரி சாதம் நல்லா உதிரி உதிரியாக நல்லா வடிச்சுக்குங்க. இந்தமாரி இருந்தால் தான் சாப்பாடு நல்லாயிருக்கும். ம் எனக்கு புளிப்பு, காரம், உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. நீங்கள் ஏதாச்சும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வாங்க சாப்பிட்லாம்.
Thank you for வாட்சிங் Manjula's Lifestyle. எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும்.